அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் KINGMAKER political advice கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526.
உலகத்தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் பார்க்க போகிறது ஸ்டாலின் அவர்களுடைய அந்த குடும்பத்தில் கிட்டத்தட்ட குடும்பம் மட்டும் இல்லை, குடும்பம் முக்கியமாக அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஒட்டுமொத்த திமுகவில் முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்க எம்எல்ஏக்கள் நிறைய பேருடைய அந்த கைதுக்கான லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 25 பேர் வந்து முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதில் நம்பர் 1 ஊழலில் வந்து நம்பர் 1ஆக இருக்கிறது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் வந்து நம்பர் 1ல் இருக்குது. ரெண்டாவது வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பெயர் ரெண்டாவதாக இருக்குது. மூன்றாவதாக அந்த குடும்பத்தில் வந்து இந்த பணத்தை எல்லாம் இந்த மணி லாண்டரி பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடிய சபரீசன் இருக்கார்ல, ஸ்டாலினுடைய மருமகன், அவருடைய பெயர் இருக்குது. ஸோ ஸ்டாலினுடைய பேர் வந்து ஃபர்ஸ்டில் இருக்குது, ரெண்டாவது உதயநிதி ஸ்டாலின், மூன்றாவதாக சபரீசன் பேர். அதற்கு பிறகு தான் மற்ற அமைச்சர்கள், அது வந்து சேகர் பாபா இருக்கட்டும், அப்புறம் வந்து துரைமுருகனாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்து அந்த பொன்முடி அவர்கள், அப்புறம் வந்து திண்டுக்கலை பெரியசாமி, இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இருக்குல்ல, ஏற்கனவே ரெய்டெலாம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது கைது பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நிறைய விஷயங்களை வந்து நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன், அப்படி நடந்திருக்கு. நான் சொன்னது 100க்கு 100 நடந்திருக்கு. சில விஷயங்கள் வந்து பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க, அது நடக்கலைன்னு அர்த்தம் இல்லை, பெண்டிங்கில் இருப்பாங்க. அதனால தான் வந்து சில விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு முறையும் திமுக வந்து தப்பிக்கிறதுக்காக மோடி அவர் காலில் போயிட்டு அப்பப்போ விழுந்து ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து திமுகவை காலி பண்ணாதான் தமிழ்நாட்டில் பிஜேபி வர முடியுன்றதை எல்லாருக்கும் கிளியராக தெரியுது. அப்போது டெல்லியில் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணதுனால தான் பாஜக ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் திமுகவை காலி பண்ணாதானே இங்கே பிஜேபி வர முடியும். இது சாதாரண ஒரு கணக்கு தான் அரசியலில். ஒருத்தர் காலி பண்ணாதான் இன்னொருத்தர் வர முடியுன்றது அரசியலில் ஒரு கணக்கு. அப்போது இங்கே இருக்க ஒரு ஆளுங்கட்சியான திமுக காலி பண்ணோன்னா அவங்களே வந்து வம்படியாக வந்து ஊழலில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ பிஜேபி எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, அப்படிலாம் பண்ணது கிடையாது, இப்படி வரலாறு கிடையாது, அவங்க வந்து ஆட்சி கலைக்கிறதோ கவிழ்க்கிறதோ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்னு ஸ்டாலின் ரொம்ப உறுதியாக நம்பியிருந்தார். ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து எல்லாரையும் திமுக இருக்க எல்லாரும் கைது பண்ண, ஸ்டாலினே கைது பண்ண போகிறாங்கன்றது உறுதியாயிடுச்சு. அந்த லிஸ்ட்டு வந்து நான் பார்த்தேன். அந்த லிஸ்ட்டில் வந்து அமலாக்கத்துறை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இது நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம், அமலாக்கத்துறைன்றது ரொம்ப சீக்ரெட்டான விஷயம், வருமான வரித்துறை கூட ரொம்ப சீக்ரெட்டான விஷயம் போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் வந்து புரிய வச்சிடுறேன். இதெல்லாம் வந்து ஒரு தனியான ஒரு அமைப்பு அப்படின்னால இது எல்லாமே வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது. உள்துறை அமைச்சகம் அது வந்து உள்துறை அமைச்சர் யார்? நம்முடைய அமித்ஷா அவர்கள். அமித்ஷா வந்து தன்னிச்சையாக செயல்படவும் மாட்டார். அவர் மோடி அவர்கள் உத்தரவுப்படி செயல்படுவார். மோடி அவர்கள் இந்த விஷயங்களெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு மோடி தன்னிச்சையாக முடிவு பண்ண மாட்டார். நான் வந்து ஒரு BJP KINGMAKER ஆக, ஸ்பெஷல் பொலிட்டிக்கல் அட்வைசராக நான் கொடுக்குற அட்வைஸை தான் மோடி அவர்கள் அமல்படுத்துவார். அப்போது இங்கே பொதுவாக ஊழல் எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னும் போது எல்லா மாநிலத்திலும் இருக்க ஊழல்வாதி, இந்தியா முழுக்க ஊழல்வாதிகள், அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து திமுக குடும்பமான ஊழல் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக, அது அண்ணா திமுக கூட நான் சொல்லியிருந்தேன், எல்லா கட்சியுமே சொல்லியிருக்கேன், ஊழல்னா ஊழல் தான், இல்லை இவங்க அவங்க வேண்டியவங்க வேண்டாதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து அவர் இப்போ முன்னெடுக்கிறாரு. அதனால தான் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணுவான்னு முன்னாடியே சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு புரியலன்னு நம்பலை. ஆனால் அவரோட நிலைமை என்னாச்சு, டெல்லி நம்ம ஆட்சி கைப்பற்றணும்ல. அதே மாதிரி வந்து ஹேமந்த் சோரன் அவங்க வந்து கைது பண்ண போடுவான்னு சொன்னேன். கைது பண்ணப்பட்டு அப்புறம் வெளியே வந்து ஜாமீனில் விட்டாங்க. அவங்க ஒரு சில கண்டிஷனில் வெளியே விட்டாங்க. நீங்கள் முதலமைச்சர் இருக்கக்கூடாதுன்ற கண்டிஷனில் வெளியே விட்டாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களையும் கைது பண்ணுவாங்க, நீங்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடாது அப்படின்ற கண்டிஷனில் வேணால் பெயிலில் விடுவாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவரை வந்து பிடிச்சிட்டு ஜாமீனில் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அவர் வந்து முதலமைச்சராக எங்கேயும் பிரச்சாரம் பண்ண முடியாது, முதலமைச்சராக உட்கார முடியாது. இதற்கு பதிலாக தமிழ்நாட்டில் அவர் வந்து தன்னுடைய மனைவியை தான், துர்கா ஸ்டாலின் அம்மாவை தான் முதலமைச்சராக உட்கார வைப்பார் தற்காலிகமாக. சரி, இது வந்து ஒரு வரலாற்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது. இதை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். திமுக கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. அதாவது திமுகவில் இருக்கவங்களாம் இவ்வளோ அடிமுட்டாளாக இருப்பீங்கன்னு நான் நினச்சதே கிடையாது. நீங்கள் ஏன் இவ்வளவு மெத்தனமாக இருக்கீங்க? அதாவது ஸ்டாலின் அவர்களை, அதாவது ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா சொத்து குவிப்பு வழக்கில், நான் அதிமுகவுக்கு நான் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே எழுதி கொடுத்துட்டேன். உங்களை வந்து கைது பண்ணிடுவாங்கம்மா, அந்த சொத்து குவிப்பு வழக்கு தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும், அது எப்படியாச்சும் பண்ணுங்க லெட்டர் எழுதி அனுப்பியிருந்தேன். அந்த லெட்டர் வந்து சசிகலா அம்மாவுக்கு நல்லா தெரியும் நான் கொடுத்தது. அவங்க தான் அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அர்ஜென்ட்டாக சொன்னாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்து பிடிவாதமாக இருந்தாங்க. இல்லை இல்லை, நான் வந்து இந்த போயஸ் கார்டன் அந்த வீடெல்லாம் வந்து அது வந்து என்ன சொத்துக்கு போந்தால் நான் பார்த்துக்கிறேன் மேலத்தில், நான் வந்து அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, அது என்னுடைய சொத்து, நான் எப்படி விட்டுட்டு போகிறது இந்த வழக்குக்காக, நான் எப்படி இதை அரசுடைமை ஆக்குறது அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. விட்டு கொடுக்க முடியாதுனாங்க. அதில் தான் உங்களுக்கு பிரச்சனை வந்து நான் அப்போவே சொன்னேன். நான் சொன்ன அறிவுரையின் அடிப்படையில் தான் அம்மா அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து இந்த கொஞ்சம் வரி வந்து கட்டாமல் இருந்தாங்க. அந்த வரியெல்லாம் அப்புறம் தான் கட்டினாங்க, ஃபைன் போட்டு கட்டினாங்க. அந்த விஷயம்லாம் அந்த வழக்கு முடிச்சு வச்சாங்க. அந்த வழக்கு வந்து வெளியே வந்துட்டாங்க. ஆனால் சொத்து குவிப்பு வழக்கு வந்து உங்களுக்கு மேலே தொங்குற கத்திமா கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் சரி பண்ணிவிடுங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரப்போகுது, அப்புறம் யாரால காப்பாற்ற முடியாது நான் சொல்லிட்டேன்னு. நான் சொன்ன அட்வைஸை மீறி அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க கேர்லெஸ்ஸாக இருந்தனால தான் எதுவும் நடக்காது, மோடியில் அப்படி எதுவும் பண்ண மாட்டார், அப்படி அரசியல் எதுவும் மாறாதுன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. கடைசியில் அவங்க உடல்நிலை சரியில்லாமல் படுத்துட்டாங்க. அந்த ஊழல் வழக்கை தான் பெருசாக எடுத்தாங்க. அதில் தான் அவங்கள வந்து A1 குற்றவாளின்னு சொல்லிட்டு அவங்க இறந்ததுனால விடுவிச்சிட்டாங்க. மற்றபடி சசிகலா அம்மா எல்லாரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணம் ஜெயலலிதா அம்மாவுடைய பிடிவாதம், அசட்டை பண்ணிட்டாங்க. நான் சொன்ன அறிவுரை கேட்கல. அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்களும் நான் சொல்கிற அறிவுரையை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாரு. என்கிட்ட அறிவுரை கேட்கல. நான் அம்மாவுக்கு விளக்கமாக என்ன செய்யணும் எழுதி கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களை நான் வந்து எச்சரிக்கிறதுக்கு காரணம், நாளைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கைதாகி ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா அது வந்து நான் காரணம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து சொல்கிற அட்வைஸை நீங்கள் கேட்க மாட்டீங்க. தேவையில்லாத நபர்களை வந்து பக்கத்தில் வச்சுருக்கீங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க, தேவையில்லாத விஷயத்தில் போய் ஆளுங்களை போய் பார்க்குறீங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயம், நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. ஸோ நான் பொதுவாக யார்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு நான் போகிறதே கிடையாது. நான் வந்து எல்லோரும் என்னை வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் என்னை வந்து பார்க்கணும், வீட்டுக்கு வந்து பார்க்கணுன்னா பாருங்கள். நான் பொதுவாக யார் வீட்டையும் போய் பார்க்குறதில்ல, யாரையும் நான் தேடி போகிறதில்ல, அது என்னோடய பழக்கம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. நான் இதில் வந்து பிஜேபியோட நன்மைக்காக தான் நான் பேசுவேன். நான் எப்போவுமே ஒரு கணக்கு வச்சுருப்பேன். இங்கே வந்து விஜய் வந்திருக்காரு, அப்புறம் இந்த பக்கம் எடப்பாடி இருக்காரு, இங்கே வந்து டிடி வேணா இருக்காரு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, ஓபிஎஸ் இருக்காங்க, செங்கோட்டை இந்த பக்கம் சேர்ந்துருக்காங்க. அதெல்லாம் இருந்தாலும் நான் வேற ஒரு பிளான் வச்சுருப்பேன். அந்த பிளான் படி தான் நான் கொண்டு போவேன். அப்போது உதவி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிஜேபியோட நலனை கருத்தில் கொண்டு ஸ்டாலின் அவர்கள் நான் உதவி செய்ய தயாராக இருக்கேன். நீங்கள் நேரடியாக மோடி கிட்ட பேசினாலும் மோடிக்கு தெரியாது. ஏன்னா மோடி அவர்கள் வியூகம் அமைப்பாளர் கிடையாது. நான் தான் பிஜேபியுடைய அதிகாரப்பூர்வமான வியூக அமைப்பாளர். நான் சொல்றது தான் மோடி செய்வார். அதனால நீங்கள் முந்திக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு உள்துறை அமைச்சர் ஆர்டர் கொடுத்து நீங்கள் ரெய்டு வந்து நீங்கள் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறமா அப்புறம் உங்கள் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிடும். இது ஏதோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாகிற வரைக்கும் நீங்கள் வந்து மறுபடியும் எலெக்ஷன் நிற்கவே முடியாத அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். ஏற்கனவே ஸ்டாலின் வயசாயிடுச்சு. அதில் கூட இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கும் துரைமுருகன் போன்றவங்கெல்லாம் இப்போ வந்து ரிட்டையர்டு கேஸு. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து திமுகன்றது படுகொலியில் போயிடும். ஒரு வாய்ப்பு நான் உங்களுக்கு தரேன். எப்போவுமே நான் வந்து ஒரு வாய்ப்பு தருவேன். மரியாதைக்குரிய நம்முடைய இறைவன் நம்முடைய ஸ்ரீராமர் வந்து என்ன சொல்கிறாரு, ராவணன் கிட்ட கூட என்ன சொல்கிறார், கடைசி ஒரு வாய்ப்பு தராரு. இன்று போய் நாளை வா ராவணா. அவன் நிராயுத பாணியாக இருக்கும்போது அவனை கொல்லலை, இன்று போய் நாளை வான்றாரு. அப்போவாது அவன் உணர்வான் தவறன்னு நினைச்சாரு. அவன் உணரல. அதுக்கப்புறமா யுத்த காலத்தில் அவன் மாண்டு போயிட்டான். அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் என்னதான் எங்கள் எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து எங்களுடைய தர்மம், அந்த தர்மத்தை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். நாங்கள் ஸ்ரீராமனுடைய வழி நடக்கிறவங்க நாங்கள் பிஜேபி. ஸோ நான் ஒரு வாய்ப்பு தரேன் மறுபடியும். அந்த வாய்ப்பை ஸ்டாலின் பயன்படுத்தலைன்னா உங்களை மாதிரி முட்டாள் உலகத்திலே கிடையாது.